ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி இன்றைக்கி வீடியோவும் நான் எதுவுமே ஷூட் பண்ணலைங்க. மணி வந்து இப்போ ஒம்பது ஆகுது. இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா எர்முக்குக்கு போயிட்டுருக்கேங்க. சாயங்காலம் போயிட்டு பையனை வந்து போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன் ஒரு நாலு மணிக்கு போல். அவங்க அதாவது எங்கள் ஓனரோட தம்பி வீட்டில் அங்கே பசங்க பையன் ஒருத்தன் இருக்கான், சின்ன பையன், அவங்க கூட வந்து விளையாடுவாங்க. ஸோ அதனால் போயிட்டு விட்டுட்டு வந்தேன். இப்போ கூப்பிட்றதுக்காக மணி ஒம்பது மணிக்கு இப்போ கிளம்பி போயிட்டுருக்கேன். சரியான குளிருங்க, உடம்பு சரியில்லை. காலிலேருந்து ஜுரம், குளிர் ஜுரம் மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு உட்கார வேண்டியதாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து குளிர். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வெயில் கொஞ்சம் நல்லா இருந்தது, சூடு கிளைமேட் வந்து கொஞ்சம் சூடாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து சில்லுன்னு இருக்குது அந்த அளவுக்கு. ஏன்னா த தலை காதுக்கு ஒரு ரெண்டு கவர் போட்டு மூடி, அதாவது குல்லா ஒன்று போட்டிருக்கேன், காதில் அந்த மூடுறது ஒன்று போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு மூடி ஃபுல்லாக ஜர்க்கின் போட்டு ஜீன்ஸ் போட்டு ஷாக்ஸோட தான் உள்ளார ரூம்லேயுமே படுத்துட்ருக்கேன். அந்த அளவுக்கு குளிர், செம்ம குளிர் குளிருதுங்க. குளிர் எனக்கு தெரியுது அதிகமாக. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உடம்பு சூடாக இருக்க மாதிரி இருக்குது. அவ்வளோ சில்னஸ்லேயும் உடம்பு வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. காலிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கிட்டு, லஞ்சு சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கிட்டு ஃபுல்லாக காலையில் வந்து பார்த்திங்கன்னா ம மதியானம் ஒரு நாலு மணி வரைக்கும் படுத்துகிட்டே தாங்க இருந்தேன். நாலு மணிக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பையன் டியூட்டிக்கு ஏஞ்சி போகிறப்ப கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தது. ஸோ ஏஞ்சி பையனை போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு போல் ஜமியாவுக்கு அனுப்புனாங்க. அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் திங்ஸை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு திங்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கு இது வாங்கிட்டு வர சொன்னாங்க, குபூஸ், ஹிரானி குபூஸ். அந்த டிரைவர் டியூட்டி போயிருந்ததால் அதுவுமே நான் போய் வாங்கிட்டு வந்தேன். இப்பயும் அந்த டிரைவர் வந்து இப்போ டியூட்டி போயிருக்காரு. ஏதோ நைட்டில் பார்ட்டி போல் இருக்குது, பார்ட்டிக்கு கிளம்பியிருக்காங்க முதலாளி அம்மா, அதுக்காக பார்ட்டிக்கு கிளம்பியிருக்காங்க. நைட்டு வந்து ஒரு பதினோரு மணி ஆகும் வர்றதுக்கு. இப்போ ஒம்பது மணிக்கு போயிருக்காங்க அவங்க. ஸோ அப்படியே கிளம்புறப்ப எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு போய் பையனை கூப்பிட்டு வந்துரு அப்படின்ட்டு. அதுக்கு தான் இப்போ வந்து பையனை கூப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கேன். ஸோ அதுதாங்க இன்றைக்கி ஃபுல்லாக வந்து எதுவுமே வேலையே ஓடலை. இன்றைக்கி வண்டி ஒரு வண்டி கூட துடைக்கலை. சாயங்காலமாவது துடைக்கலான்னு பார்த்தேன், ஆனால் துடைக்க முடியல. ஏன்னா உடம்பே நம்மளுக்கு நாலு மணி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே தான் இருந்தது. ரெண்டு வாட்டி டேப்லெட் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக நம்மளுக்கு இந்த காற்று பனி இதெல்லாம் செட்டே ஆகலைங்க. இனிமேட்டு எப்போ வெளியில் போனாலுமே அந்த காதுக்கு குல்லா போட்டுக்கிட்டு தான் போகணுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. சும்மா ஒரு ரெண்டு வாட்டி நான் அந்த காதில் மாட்டாமல் மதியானம் டைமில் வெளியில் போயிட்டேங்க. அதாவது முந்தா நேரத்துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ம முதலாளி அம்மா மத்தியானம் கையெழுத்து போட போவாங்க இல்லையா, அந்த கையெழுத்து போட போகிற டைமில் வந்து நான் காதில் அந்த குல்லா மாட்டாமல் போயிட்டேன். அதே டைமில் ஒரு வாட்டி ஜர்க்கின் போடாமலேயும் போயிட்டேன். நான் போட்டிருந்தது வந்து பாலிஸ்டர் சட்டை. சில்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிருச்சு. ஒரு வேளை அதனால் எஃபெக்ட் இருக்குமான்னு தெரியல. தலைக்கு குளித்தேன், தலைக்கு குளித்ததால் பிரச்சனையான்னு தெரியல. எதனாலையோ வந்து எஃபெக்ட் ஆகி ஜுரம் வர அளவுக்கு இதாகி போச்சு. ரொம்ப ஜுரம்லாம் இல்லை, பரவாயில்ல ஓரளவுக்கு. ஆனால் படுக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடச்சிருச்சு. ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க டைம் கிடச்சதால கொஞ்சம் தேறிட்டாங்க. இதே வந்து கொஞ்சம் டியூட்டி இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் டியூட்டியும் செஞ்சுருந்தோன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் ஹெவியாக பாதிச்சு இருக்க வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு. காலையிலேருந்தே ஆனால் ஏஞ்சேன், ஆறரை மணிக்கு ஏந்திரிச்சேன். போய் வண்டி ஏதாவது துடைக்கலாமா, டியூட்டி எது ஏழு மணிக்கு டியூட்டி வரும் இல்லையா, எப்பயும் போல் முதலாளி அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போய் கையெழுத்து போடுற மாதிரி வரும். ஸோ அந்த டியூட்டி வருன்றதுக்காக ஏந்திரிச்சிட்டேன் ஆறரை மணிக்கு. ஏஞ்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகி ஏழு மணிக்கு ரெடியாக இருந்தேன். ஆனால் ஃபோன் எதுவும் வரலங்க. ஸோ அதனால் டியூட்டி இன்றைக்கி போகலை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால் அப்படியே படுத்த வந்தாங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு படுத்தேன். தூக்கம்தான், எப்படி தான் அந்த தூக்கம் வந்துச்சுன்னு தெரியல, தூக்கம் வருதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு தூக்கம். ஸோ ஃபுல்லாக தூங்கிட்டு தான் இருந்தேன் இன்றைக்கி ஃபுல்லாக. அதே மாதிரி ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க. மதர்சான்னு வாங்க. மதர்சாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு எல்லாருக்குமே லீவு. எக்ஸாம் புதன்கிழமையோடு முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்னிலேருந்தே லீவ் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். பசங்களும் ஸ்கூலுக்கு யாருமே போகல. அந்த பெரிய வண்டியும் எடுத்துகிட்டு அந்த டிரைவரும் போகல, இன்றைக்கி டியூட்டி போகல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவு. சின்ன பையனை இப்போ கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ண பாருங்க. அப்போ விசாரித்தேன், ஸ்கூல் வந்து லீவ் விட்டுட்டாங்க. ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து ரீஓப்பன். ஸோ வின்டர் ஹாலிடேஸ்னு ஒன்று அவங்களுக்கு எப்பயுமே இந்த மாதிரி வின்டர் ஹாலிடேஸ் வருங்க. அதாவது வெயில் காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹை டெம்பரேச்சர் ஆகிறப்ப லீவில் தான் இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கும் போயிடுவாங்க. ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நாள் ட்ரிப்பு, ஒரு வாரம் ட்ரிப்பு வந்து போயிட்டு வருவாங்க எங்கள் வீட்டில். அதே மாதிரி குளிர் காலத்துலேயுமே வந்து ஊருக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லீவும் விட்டுட்டாங்க. பதினஞ்சு நாள் இப்போ லீவுங்க. இன்னைக்கு தேதி பத்தொம்போது, இன்னிலேருந்து லீவ் விட்டுருக்காங்க. ஜனவரி அஞ்சாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன். ஸோ அது வரைக்கும் லீவு தான். காலையில் டியூட்டி எதுவும் அதிகமாக வராது. இதுக்கப்புறம் நைட்டில் தான் இப்போ அதிகமாக சுற்ற ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த பாலைவனத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால நாளைக்கு போக வாய்ப்பு இருக்குது. குளிர் ஓவராக இருக்குது. ஒருவேளை போகாமலும் இருக்கலாம், ஏன்னா ஓவர் குளிர் இருக்குன்றதால. இல்லை நார்மலாக இருக்குன்னா தாராளமாக கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்கூல் வேறு லீவ் விட்டுட்டாங்கன்றதால ஒரு நாள் தங்கறதுக்கும் அங்கே வாய்ப்பு இருக்குது.
ஸோ அது எப்படின்னு தெரியலங்க. நாளைக்கு வீடியோவில் வேணால் நான் அதை அப்டேட் பண்ணுறேன். மேபி அது போனாங்கன்னா நம்மளும் போகிற மாதிரி தான் இருக்கும். தங்குற மாதிரி இருந்தாங்கன்னா நம்ம போகிற மாதிரி இருக்கும். சாரிங்க, எப்படியா இருந்தாலும் நான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து எனக்கு விடுமுறை கிடையாது. போன வாரம் தான் எனக்கு வெள்ளிக்கிழமை விடுமுறை. இந்த வாரம் ஆனால் போன வாரம் நான் போகல, உங்களுக்குமே தெரியும், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரைவருக்கு வந்து லீவு. அந்த டிரைவருக்கு லீவுன்றதால அந்த டிரைவர் வந்து இப்போயே ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சிட்டாப்புல நாளைக்கு லீவுக்கு போகிறதுக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். போகிற மாதிரி இருந்ததுன்னா நான் தான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். அவங்க தங்குற மாதிரி இருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவாங்க, இந்த மாதிரி நான் போகிறேன், நீ வந்து இந்த வாரம் போகாத அடுத்த வாரம் போய்க்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வருஷம்லாம் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ லீவில் வந்து தங்க மாதிரி போனால் ரெண்டு டிரைவரும் போய் ஆகணும். ஒரு டிரைவர் ஃபேமிலி ஃபுல்லாக எடுத்துப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ்மேடு எல்லாருமே எடுத்துக்கணும். ஸோ மூணு ஹவுஸ்மேட் இருக்காங்க, மூணு ஹவுஸ்மேடையும் நான் எடுத்துக்கணும். லக்கேஜஸ் பாதி நான் எடுத்துக்கணும், அவங்க வண்டியில் பாதி லக்கேஜஸ் இருக்கும். எடுத்துக்கிட்டு அங்கே போய் தங்குற மாதிரி இருக்குங்க. அங்கே போய் தங்குற மாதிரி இருந்தால் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு விஷயம் பார்க்கணும். நாளைக்கு தான் அது தெரியும் எப்படின்றத. அதையும் நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு. ஸோ இன்றைக்கி எதுவும் வீடியோ எடுக்கலை, சும்மா ஒரு சின்ன வீடியோ எடுத்துடலாம். இப்போ டிரைவிங் போகிறதால இப்போ வந்து அந்த எர்முக் ஏரியா வந்துட்டேங்க. ஸோ இப்போ போயிட்டு ஓனரோட தம்பி வீடு இங்கே தான் இருக்குது. தம்பி வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜபோக வாழ்க்கைன்ற மாதிரி நம்ம விஜய் வந்து தம்பிக்கு தான் டிரைவராக இருக்காப்புல. எங்கள் ஓனரோட தம்பிக்கு தான் வந்து விஜய் டிரைவராக இருக்காப்புல. விஜயோட விஜய்க்கு டியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டியூட்டி. இந்த பசங்களை கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வர்றது, இந்த சாயங்காலத்தில் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க பசங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு எங் எல்லா ஏரியாலும் சுற்றுவாங்க பசங்க. அவங்கள கூப்பிட்டு போகிறது, இந்த ஜாகூர் இந்த இடத்துக்கெல்லாம் போவாங்க. அதாவது பாலைவனம் ஏரியாக்கெல்லாம் அடிக்கடி போவாங்க பசங்க. அந்த மாதிரி போயிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி டியூட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவனுக்கு ஃப்ரீ டைமும் கிடைக்கும். அவன் வண்டி எடுத்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பச யாராவது போய் பேசுறது கொள்வது அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து அவனுக்கு ஃப்ரீ இந்த வீடு பொறுத்த வரைக்கும். ரொம்ப இதெல்லாம் கிடையாது. அதாவது நம்ம வீட்டில் ஃப்ரீ தான், ஆனால் வந்து உள்ளார அடைச்சி வச்சுருவாங்க நம்மளை. அவனை வந்து உள்ளார அடைச்சி வைக்கிற வேலை கிடையாது. வெளியில் வந்து சுற்றலாம், பேசலாம், அந்த மாதிரி. நம்ம வீட்டில் அந்த ஆப்ஷன் கிடையாது. நம்ம வீட்டில் ஃபுல்லாக வீட்டில் அடைச்சி வச்சுருவாங்க. வேலை இல்லையா ரூம் உள்ளார போயிடு, அவ்வளோதான் நம்மளுடைய டியூட்டி. இன்ஸ்ட்ரக்ஷனும் அதுதான். ஸோ இப்போ வந்து இப்போ வீட்டு பக்கத்தில் போகணுங்க. உள்ளார ஏரியாக்குள்ளார வந்தாச்சு. அப்படியே ஒரு ரெண்டு தெரு இருக்குது. இப்போ ரெண்டு தெரு போனோன்னா நம்ம வந்து அந்த பையன் அவங்க வீட்டுக்கு வந்துடுவோம். பையனுக்கு போய் ஃபோன் அடிக்கணும். அதே மாதிரி போயிட்டு முதலாளி அம்மா ஃபோன் பண்ண சொன்னாங்க. நீ அங்கே போய் ரீச் ஆகிட்டு ஃபோன் பண்ணு, என் ஃபோனை பையன் எடுக்க மாட்றான் அப்படின்னாங்க. சரி ஓகே மேடம், நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு இப்போ கிளம்பி வந்துட்டோங்க.
போகிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையனை கூப்பிட்டு வரப்போ பெரிய வண்டியில் கூப்பிட்டு போனாங்க. பெரிய வண்டியில் தான் கூப்பிட்டு வந்து விட்டேன். சின்ன வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃபோர்டு வண்டி. அதனால தான் நான் இப்போ வீடியோவும் எடுக்க முடியுது. ஏன்னா பெரிய வண்டியில் வந்தால் பெரிய வண்டியில் அந்த ஹோல்டர் இல்லை. இப்போ சின்ன வண்டியில் வந்ததால் இந்த ஹோல்டர் எடுத்துகிட்டு வந்தேன். ஹோல்டர் இருக்குது. ஸோ அப்படியே வந்து நம்ம வீடியோ எடுத்துடலான்ட்டு வந்தேன். அவங்க பெரிய வண்டியில் முதலாளி அம்மா போயிருக்காங்க இல்லையா, வரத்துக்கு லேட் ஆகும். சரி வாங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். இது ஒரு சின்ன அப்டேட்டு. அதே மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லைன்றதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடலாம், வீடியோ வராததால். ஸோ ஒரு அப்டேட் பண்ணிடலான்றதால இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, see you, good night.